ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to ஒரு கதை சொல்லுங்க சேனல். நான் உங்க கலை. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க நிறைய எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. முக்கியமாக வீடியோ கேம்ஸ் அதிகமாக பண்ணுறாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு நியூஸில் ஒரு 13 ஹவர்ஸ் ஒருத்தவங்க வந்து வீடியோ கேம் விளாண்டு அவங்களோட கண் வந்து மஞ்சளாகி கெட்டு போயிடுச்சு. அவங்க மேபி ஒரு நாள் கூட, ஒரு முழு நாள் 24 ஹவர்ஸ் கூட விளாண்டுட்டே இருக்காங்க. நான் வந்து அதிகமாக வீடியோ கேம்ஸ் விளையாட மாட்டேன். எனக்கு சாட்டர்டே அரை மணி நேரம் வீடியோ கேம்ஸ் வந்து விளையாட என் அம்மா தருவாங்க. அது வந்து எனக்கு ஒரு கொஞ்சம் நேரம் ஜாலியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் எனக்கு போர் அடிச்சிரும். எனக்கு வந்து கதை கேட்குறதுலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். நான் அதே மாதிரி நிறைய கதைகளும் உருவாக்கியிருக்கேன். அதை நான் என் தம்பி அப்புறம் என் குடும்பத்தினரோட நான் ஷேர் பண்ணுவேன். என்னோட கதைகளை இந்த சேனல்ல உங்க கூட நான் பகிர ஆசைப்படுறேன். இந்த சேனல்ல வந்து நிறைய மாரல் வேல்யூஸ், அட்வென்ச்சரஸ் கதைகள், ஜோக்ஸ், அப்புறம் நம்ம முக்கியமான பிடிச்ச அறிவுமணி செக்ஷனும் இருக்கு. அறிவுமணி செக்ஷன் பத்தி என் தம்பி சொல்லுவான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் ஜெய்ஹரி. எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு வந்து ஜென்ரல் நாலேஜ் புக்ஸ் வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவேன். அதனால் நான் வந்து என் அப்பாட்ட வந்து புக்ஸு வாங்குறதுக்காக நான் கேட்கணும்னு ரொம்ப விரும்புவேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து தெரிஞ்ச அறிவுமணிகளை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நான் வந்து நினைப்பேன். எனக்கும் ஷேர் பண்ணணும்னு ஆசையும் இருக்குது. அதனால் அறிவுமணி செக்ஷன் இந்த யூடியூப் சேனலில் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும் போதாது, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பாய் பாய் குழந்தைங்களா.